சார் வணக்கம் சார். நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருப்போம். இந்த forest guard with driving licence மட்டும் ஸ்பெசிஃபிக்காக நம்பர் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. யார் நம்பர் இல்லை அப்படின்றதும் அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அவங்க ஃபிசிக்கல் டேட் எப்போ அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அதுவும் நாங்கள் இண்டிவிஜுவலாக சொல்ல மாட்டோம், உங்களுக்கு பை போஸ்ட்டில் எதுலையும் சொல்ல மாட்டோம். நம்ம எக்ஸ்தலத்துலையோ அப்படி இல்லைன்னா டெலிகிராம் சேனலையோ TNPSC official Telegram சேனலையோ நாங்கள் குறிப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி அவங்க வந்து குறிப்பிட்டாங்க. ஓகேங்களா? என்றைக்குன்னா மார்ச் 24 அண்ட் மார்ச் 25ஆம் தேதி ஃபிசிக்கல் நடக்கும் அப்படின்னு நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த forest guard with driving licence இவங்களுக்கு மட்டும் தான் சார். அப்போ ஃபாரஸ்ட் வாட்சர் அவங்களுக்குலாம் கிடையாது, ஃபாரஸ்ட் கார்டுக்கும் கிடையாது. கார்டு டிரைவிங் லைசன்ஸ் மட்டும் ஃபஸ்ட்டு அவங்க கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? என்ன காரணம்னா ஏன் சார் இப்போ ஃபாரஸ்ட் கார்டுக்கெலாம் இது பண்ணல அப்படின்னா சார் இவங்களுக்கு என்னென்னா ரெண்டு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஃபிசிக்கல் கண்டக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எண்டூரன்ஸ் டெஸ்ட்டும் வேறு வைக்கணும், அதாவது ஸ்கில் டெஸ்ட். ஓகேங்களா? அவங்க டிரைவிங் ஓடுறது என்னன்ட்டு. அதனால தான் ஸோ ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வந்து ப்ராசஸ் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி பண்ணியிருப்பாங்க போல். ஓகேங்களா? சார் பாருங்கள், அவங்களோட செய்தி குறிப்பில் விட தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் செய்தி வெளியீட்டு எண் 25/2025 சொல்லிட்டுங்க. நாள் 14/3/2025. ஓகேங்களா? தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அறிவிக்கை எண் 1 நோட்டிஃபிகேஷன் நம்பர் 1/2024 வெளியிட்டாங்க. ஓகேங்களா? அதன் அடிப்படையில் group 4 தொகுதி 4 பணி அடங்கிய ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் பதவிக்கான உடற்தகுதி தேர்வு மற்றும் நடை சோதனை 24/3/2025 மற்றும் 25/3/2000 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. இத்தகவல் அவ்விண்ணப்பதாரர்களுக்கு மட்டும் குறுஞ்செய்தி மற்றும் மின்னஞ்சல் மூலமாக அனுப்பப்பட்டுள்ளது. எனவே அவ்விண்ணப்பதாரர்கள் அனைவரும் தேர்வு இணையதளத்தில் உள்ள குறிப்பானை பதிவிறக்கம் செய்து மேற்குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட இணையதளத்தில் உடற்தகுதி தேர்வு மற்றும் நடைசோதனை கலந்து கொள்ளுமாறு அறிவிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த யார் நம்பர் செலக்ட் ஆயிருக்கோ, அதாவது குறிப்பாக forest guard with driving licence தான் ஃபிசிக்கல் ஃபஸ்ட்டு கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க நம்பர் அதில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும் மெயிலில். அதில் உங்களுடைய மெமோவை டவுன் பண்ணிவிட்டு அவங்க எந்த இடத்துக்கு வர சொல்லுவாங்களோ, வென்யூன்னு எங்கே கொடுத்துருவாங்களோ அந்த இடத்துக்கு போயிடுங்க. எந்த டைமிங் அந்த டைம் போயிடுங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஃபாரஸ்ட் கார்டு டிரைவிங் லைசன்ஸ் முழுக்க முழுக்க டிரைவர் தான். நீங்கள் யூனிஃபார்ம் போட்டு டிரைவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். ஜாப் நல்லா, ஜாப் நேச்சராக நல்லா தான் சார் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒர்க் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் 25 கிலோமீட்டர் 4 ஹவர்ஸ் நடக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பண்ணியிருப்பீங்க, இப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாட்ச் அலௌடு தான். நீங்கள் டைம் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கட்டிக்கோங்க. உங்களுக்கு ஒரு டேக் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு ரிஜிஸ்டர் நம்பர் ஒட்டி அந்த மாரத்தான்லாம் ஓடும்போது ஒரு நேம் கொடுத்துருப்பாங்களா, நேம் ஒட்டி பேக்கில் ஒரு அட்டை மாதிரி அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு மானிட்டர் பண்ணுறதுக்கு அங்கே கையில் ஒரு GPS மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுதான் கரெக்டாக உங்களுக்கு டைம் நோட் பண்ணிக்கும். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு வண்டலூர் ஜூல் தான் இதுக்கு மாதிரி நடந்தது. ஸோ அங்கே தான் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, எந்த யாரும் எனக்கு இன்ஃபார்ம் கொடுக்கல ஒன்றும். ஓகேங்களா? எந்த சார்ஸும் எனக்கு தெரியல. உங்களுக்கு யாரா தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். எங்கே சார் இருக்குது வென்யூ எங்கேன்னு எனக்கு தெரியல. ஓகே, எனக்கு தெரிஞ்சு வண்டலூர் ஜூல் தான் நடக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. ஸோ அதாவது ரோட்டில் தான் நடப்பீங்க, ஷூ போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஸ்லீப்பர் எஸ் வெல் எஸ் எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக அது போட்டுக்கோங்க.
லோயர் ஒன்று போட்டுக்கலாம். ஓகே, ட்ராக் பேண்ட் அது மாதிரி என்ன போட்டுக்கோங்க. ஓகேங்களா? டிஷர்ட் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வாக்கிங் தான். ஸோ இந்த மாதிரி தான் பேண்ட்டு போட்டுக்கோங்க அப்படிலாம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு கம்ஃபர்டபுளான கிளாத் ஏதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சாக்ஸ் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஷூ போட்டுக்கோங்க. உங்களுக்கு அது ஷூ போட்டு நடந்தால் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதேமாதிரி இன்னர் சர்க்கிள்குள்ளே நடங்க, கொஞ்சம் அவுட்டர் போக வேணாம். என்ன இன்னர் சர்க்கிள்குள்ளே நடந்தீங்கன்னா என்னென்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த தூரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். நீங்கள் அவுட்டர் போனீங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கும். ஸோ இன்னர் சர்க்கிள்குள்ளே நடக்க பாருங்கள். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸ் சார். ஓகேங்களா? நான் தவற யாருக்கும் புகட்டல. <clears throat> இது மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு டைம் சேவ் ஆகும், சீக்கிரம் முடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த 3:45 டைமுக்குள்ளார முடிக்க பாருங்கள். 4 ஹவர்ஸும் கண்டிப்பாக அந்த அளவுக்கு கொண்டு போயிட வேண்டாம். கொஞ்சம் ஏர்லியாகவே முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. ஓகே, முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காருங்க. ஓகேங்களா? ஸோ அப்பப்போ கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லாத தமிழ்நாடு அரசு வனத்துறை இது கனெக்ட் பண்ணியிருப்பாங்கனால அவங்க அங்கங்கே இடைவெளி வச்சுருப்பாங்க. ஒரு சில இடத்துல தண்ணிக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் அந்த ட்ரிங்க்ஸ் பிரேக் மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் ட்ரிங்க்ஸ் பிரேக்கில் எடுக்கக்கூடாது, குடிச்சிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். இல்லை அப்படின்னா டைம் இதாகிடும், வருதுங்களா? ஸோ நீங்கள் எந்த ஒரு பேக் எல்லாமே உங்கள் கார்டியன் யாருனா கூட்டிகிட்டு போவீங்களா அவங்ககிட்ட கொடுங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தாலும் அவங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்கள் எம்டியாக நடக்க பாருங்கள். அங்கங்கே ட்ரிங்க்ஸ் இருக்கும், ட்ரிங்க்ஸ் பிரேக் இருக்கும். அப்போ குளுக்கோஸ் இருக்குது இல்லைங்களா, அது வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? கொஞ்சம் எனர்ஜிக்காக இருக்கும். ஏன்னா நடக்கும்போது கொஞ்சம் சோர்வு ஏற்படும். இது எல்லாருமே ஏன்னா கண்டினியூட்டாக 4 ஹவர்ஸ் நடக்கணுன்றதுனால கொஞ்சம் அந்த தொய்வு ஏற்படும். ஏன்னா பாடி வந்து இதனால் வந்து அந்த மாதிரி இருந்திருக்காது இல்லைங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுவேன். என்ன தான் ப்ராக்டிஸ் பண்ணாலும் நம்ம ஹியூமன் பாடியும் கொஞ்சம் அதுவும் ரெஸ்ட் தேவைப்படும் இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் டயர்ட் ஆகும். அதுக்கு அந்த டைமில் மட்டும் அந்த குளுக்கோஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க நான் சொல்ல வரேன். புரியுதுங்களா? கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஓகேங்களா? அப்பப்போ கொஞ்சம் ஜூஸு அந்த மாதிரிலாம் குடிச்சிக்கோங்க. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. ஒரு கேப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிற்க சொல்லிவிடுங்க. ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸில் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அந்த அந்த டைமில் அந்த இடத்துல நிற்கும்போது நீங்கள் குடிச்சின்னு கொஞ்சம் அப்படியே குடிச்சிட்டே அப்படியே மூவ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? எம்டியாக நடங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடங்க. சொன்ன மாதிரி 3.5 மணி நேரம், 3:45 அப்படின்னா 3:55 இதுக்குள்ளே கரெக்டாக 4 மணி நேரம்ன்றது அந்த துல்லியத்தை வேணால் அதுக்கு முன்னாடி முடிச்சிங்கன்னா சிறப்பு. ஓகேங்களா? அப்போ கடைசி நேரத்தில் ஓட முடியாது. ஸோ அதே மாதிரி அங்கங்கே ஆம்புலன்ஸ் நிறுத்தியிருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி அந்த பவர் இருக்கும்னு நினைக்க இருக்காது. புரியுதுங்களா? அதனால் ஒரு சில பேர் மயக்கி விழுகுவாங்க. அதெல்லாம் பார்த்து நீங்கள் யாரும் பேனிக்காக வேணாம். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்தது, அதனால் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அது உடனே ஆம்புலன்ஸ் இருக்குது, அவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் அப்படியே டிஸ்குவாலிஃபை தான், அப்படியே தூக்கிட்டு போய் உங்களை உயிர் காப்பாற்றிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இப்படிலாம் நடக்குது சார், இந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஒரு சில பேர் எல்லாருக்கும் எல்லா திறமையும் இருக்குன்னு நம்ம சொல்லிட முடியாது, அதனால் சொல்ல வரேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அங்கங்கே ஃபஸ்ட் எய்டு மருத்துவ ஃபெசிலிட்டிஸும் அவங்க செஞ்சு வச்சுருப்பாங்க தமிழ்நாடு அரசு வனத்துறை வந்து. ஓகேங்களா? எந்த ஒரு கவலையும் கிடையாது. அதனால் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இந்த இயர்லேயே முடிக்க பாருங்கள். ஓகேங்களா? ஸோ டைமை ஸ்பில் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பசங்க அப்படின்னா எப்படி அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹவருக்கு வந்து 8 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஏன் 8 கிலோமீட்டர் சொல்லணும்னா அப்போ கொஞ்சம் நல்லா ஒரு புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க சார் நீங்கள். ஓகேங்களா? அதனால் சொல்ல வரேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச ட்ரிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸாக தான் நான் இதை குறிப்பிடுறேன். இதுதான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ ஏன்னா அரசு வேலை என்பது எல்லாருக்கும் ஒரு கனவு. ஏன்னா என்னை போன்று தான் நீங்களும். ஓகேங்களா? அதனால் எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு பகிரணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு ஸ்பில் பண்ணி சொல்லியிருக்கிறேன். புரியுதுங்களா? முடிஞ்ச அளவுக்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். புரியுதுங்களா? இதை தான் மஸ்ட்டாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்ல உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக கொடுக்குறேன். ஸோ இப்படி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 1 ஹவர் 8 கிலோமீட்டர். ஏன் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் அந்த டைமில் நல்லா யூனிட்டியாக இருப்பீங்க, கொஞ்சம் நல்லா இதாக இருப்பீங்க, ஓகே, ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் அது போங்க அப்படின்னு சொல்ல வரேன். புரியுதுங்களா?
அடுத்து செகண்ட் ஹவர் பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் வாக் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு கிலோமீட்டர் போது கொஞ்சம் நல்லா இருப்பீங்க, செகண்ட் கொஞ்சம் டயர்டு ஏற்பனால 1 கிலோமீட்டர் நான் உங்களுக்கு குறைச்சி சொல்லியிருக்கிறேன். அடுத்து தேர்ட் ஹவர்ஸில் வந்து 5 கிலோமீட்டர். ஏன்னா செகண்ட் ரவுண்டு அந்த செகண்ட் ஹவர் போகும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சுற்றிருப்பீங்களே, அது டயர்டு இருக்கும். ஏன்னா இப்போ 15 கிலோமீட்டர் போயிட்டுருப்பீங்க, அதனால் மீதி இருக்கிறதுனால கொஞ்சம் டயர்டாக இருக்கும்னா உங்களுக்கு அதுக்கு தேர்ட் ஹவர்ஸில் கொஞ்சம் குறைச்சிருக்கிறேன் 5 கிலோமீட்டர். ஃபோர்த் ஹவர்லேயும் ஒரு 5 கிலோமீட்டர் குறைச்சிங்க. ஓகே, 4 மணி நேரம் கரெக்டாக ஸ்பில் பண்ணியிருக்குன்னா இந்த மாதிரி நேரத்தில் இதை முடிக்க பாருங்கள், கண்டிப்பாக முடியும். ஸோ ட்ராக் பேண்ட் போட்டுக்கோங்க, உங்களுக்கு எது கன்வென்ட் இருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் போகலாம் சார். டிஷர்ட்லாம் அலௌடு தான், ட்ரெஸ் கோட்லாம் எதுவும் கிடையாது. ட்ராக் பேண்ட்டு இது மாதிரி போடுவாங்க. ஷூ மஸ்ட்டு. ஏன்னா வெறுங்கால் இல்லை சார் நான் வெறுங்கால் நடக்கிறேன்னா ஓகே சார், அது உங்கள் விருப்பம் தான். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில பேர் வெளியே கால் அதிகமாக ரோட்டில் தார் ரோடு தான் இருக்கும், பார்த்து நடங்க. ஓகேங்களா? இன்னர் சர்க்கிள்குள்ளேயே நடங்க, மறுபடியும் சொல்கிறேன், நம்ம அவுட்டர் போயிட வேண்டாம். ஸோ குறிப்பிட்ட டைமுக்குள்ளே முடிக்க பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து எந்த ஸ்கோரும் கிடையாது. நான் வந்து 3.5 மணி நேரத்துலேயே முடிச்சிட்டேன், நான் 3 மணி எனக்கு 4 மணி நேரம் தான், ஆனால் நான் 3 மணி நேரத்துலேயே முடிச்சிட்டேன், அதனால் எனக்கு என்ன மார்க் கொடுப்பாங்களா அப்படிலாம் எதுவும் கிடையாது. புரியுதுங்களா? நீங்கள் எந்த டைம் முடித்தாலும் கிடையாது, 4 மணி நேரத்துக்குள்ளே முடிக்கணும். அதுமாதிரி இங்கே பிசி மாதிரி ஒரு ஸ்டார் 2 ஸ்டார் அதுக்கு மார்க்கில் நீங்கள் ரிட்டர்னில் என்ன மார்க் எடுத்தீங்களோ அதுக்கான இதுதான் அங்கே கொடுக்க போகிறாங்க. ஸோ ரிட்டர்னில் நீங்கள் என்ன ஸ்கோர் பண்ணீங்களோ அதுக்கு தான் உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி போட போகிறாங்க. ஓகே, இதில் நல்லா பண்ணிட்டு ரிட்டர்னில் கம்மியாக இருந்தால் நீங்கள் எலிஜிபிள் ஓவரால் வர முடியாதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? இங்கே எதுவும் ஃபிசிக்கலுக்கு குறிப்பாக மென்ஷன் எந்த ஒரு மார்க்கும் கிடையாது கிடையாது கிடையாது, அது தெரிஞ்சுக்கோங்க சார். ஓகேங்களா? ஸோ ஒரு என்ன சொல்ற ஒரு எலிஜிபிள் டெஸ்ட் மாதிரி தான், தமிழ் தகுதி தேர்வு மாதிரி. அதுவும் தகுதி தேர்வில் கூட ஒரு அங்கே 60 மார்க் எடுக்கணும் 40 மார்க் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த அந்த மாதிரிலாம் கூட கிடையாது. ஜஸ்ட் அந்த இதை அந்த ரவுண்டு அந்த 4 மணி நேரத்துக்கு நடக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து பீட்டுக்கு இந்த மாதிரிலாம் சார் நான் டிரைவர் தானே அப்படின்னா டிரைவராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, ஏன்னா உங்களுக்கு பீட் டியூட்டியும் போடலாம். இப்போ டிரைவர்னா டிரைவர் மட்டும் இல்லாமல் ஒரு சில டைமில் ஜீப் இல்லை, அன்றைக்கி ரேஞ்சர் ஒரு வாரம் லீவ் போட்டார்னா நீங்கள் ஏன்னா ஒரு பீட்டுக்கு கூட உங்களை டியூட்டிக்கு போகலாம். அப்போ நீங்கள் நடந்துக்கணும் இல்லை சார் நான் டிரைவர் வண்டி ஜீப்பில் தான் ஓட்டணும் அப்படிலாம் கிடையாது. அதனால் உங்களுக்கு இந்த உடற்தகுதி சோதனையும் உங்களுக்கு உண்டு. ஓகேங்களா? இதை முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபிசிக்கல் முடிச்சதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட் கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கான டேட் அவங்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் அவங்க பண்ணணும். ஓகேங்களா? ஒரு ரெண்டு மூணு மேக்ஸிமம் வரைக்கும் தெரிஞ்சு 3 ஜீப் 4 ஜீப்பாவது அவங்க அரேஞ்ச் பண்ணி வைப்பாங்க. ஓகேங்களா? அதனால் டிரைவிங் டெஸ்ட்டு பின்னாடி தான் கண்டக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு டேட் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்கில் டெஸ்ட் உங்களுக்கு முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்பில் பண்ணி போங்க முடிஞ்ச அளவுக்கு. இந்த மாதிரி போனீங்கன்னா உங்களாலே அச்சீவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ எல்லாராலையும் முடிச்சிருங்க. ஓகேங்களா? ஓவரால் வருது ரிட்டர்ன் அப்புறம் போயிட்டு. ஓகேங்களா? இதில் யாரும் எலிஜிபிள் டிஸ்குவாலிஃபை ஆயிட வேணாம், ஏன்னா அது ரொம்ப கஷ்டமாக போய்டும். அதனால் இதை கம்ப்ளீட்டாக முடிச்சு பாருங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி இதில் ஒழுங்காக முடிக்கலனாலும் இங்கே டிஸ்குவாலிஃபை தான். 4 ஹவர்ஸ்க்குள்ள நடக்கல அப்படின்னாலே டிஸ்குவாலிஃபை தான், அது பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஹைட்டு, அப்புறம் செஸ்ட் மெஷர் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபிசிக்கல் நடக்க கொடுவாங்க. இங்கே தான் ஃபிசிக்கல் ஃபஸ்ட்டு வந்து ஹைட்டு மெஷர் பண்ணுவாங்க சார். ஃபஸ்ட்டு ஹைட்டு 165 சென்டிமீட்டர் இருக்கணும். அது கீழே இருந்தீங்கன்னா நீங்கள் அங்கேயே ரிஜெக்ஷன் வெளியே போயிட வேண்டியது தான். ஓகேங்களா? அப்போ நீங்கள் இங்கேயே ஹைட்டு கம்மியாக இருந்தீங்கன்னா போகாதீங்க, இல்லைனா போங்க. ஓகேங்களா? 163 அப்படிலாம் இருந்தீங்கன்னா நின்றுக்கோங்க. ஓகேங்களா? 164 இருக்கேன் சார், 164க்கு அந்த முடியெல்லாம் வெட்டாமல் தான் எனக்கு 165 வருது அப்படின்னா நீங்கள் போய் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ ரொம்ப குள்ளையாக இருக்கிறவங்க போக வேண்டாம், உங்களுக்கே தெரியல எந்த சென்டிமீட்டர் இருக்குன்னு. ஓகேங்களா? கொஞ்சம் இருக்க இல்லை அப்படின்னும் போது கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் பண்ணி நின்றுக்கோங்க. அந்த பார்டரில் இருக்கிற 165 இருக்குது சார், 64 இந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போங்க, போய் அட்டன் பண்ணி கொஞ்சம் அந்த இடத்துல மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி நின்றுக்கோங்க. புரியுதுங்களா? அப்போ செஸ்ட் வந்து 5 சென்டிமீட்டர் முள் வாங்கி நிலை, மூச்சு வெளியீட்டு நிலைன்னு சொல்லுவாங்க. டிஃப்ரென்ஸ் 5 சென்டிமீட்டர் இருக்கணும். நல்லா மூச்சை இழுத்து இழுத்து இப்போயே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? நான் அன்றைக்கி என்ன சார் அன்றைக்கி பண்ணிக்கலாம்னா அந்த அன்றைக்கி பண்ணிக்கலான்ற வார்த்தையை விட்டுறக்கூடாது. ப்ராப்பராக இப்போயே முடிக்க பாருங்கள். ஓகேங்களா? மூச்சு இழுத்து சுருங்கிய நிலை டேப் எடுத்துக்கோங்க. செஸ்ட்டு மெஷர் பண்ணும்போது மூச்சு உள்ள அவங்க ஃப்ரெண்ட்ஸே இருப்பாங்க, அவங்ககிட்ட வச்சு கூட பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ இருக்குது விரி அப்படின்னு சொல்லும்போது மூச்சு உள்வாங்கி விரிக்கும் போது 5 சென்டிமீட்டர் டிஃப்ரென்ஸ் ஆகணும். 80 இருக்குது, 85 இருக்கணும், ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் 5 இருக்கணும். 90, 92, 95 5 சென்டிமீட்டர் 5 வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? ஸோ அவ்வளோதான். மெஜாரிட்டியாக ரிஜெக்ஷன்லாம் பண்ண மாட்டாங்க ஃபிசிக்கலு. இப்போ பிசிலாம் பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து கம்ப்யூட்டரில் வச்சு இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரிஜெக்ஷன்லாம் பண்ணுறதில்ல. கரெக்டான 165ல் மெஜாரிட்டியான பீப்புள்ஸ் இருப்பாங்க யாருக்குலாம். ஏன்னா பிசிலாம் பார்த்தீங்கன்னா 170 இருக்கணும், ஒரு சில கம்யூனிட்டிக்கெலாம் கம்மியாக கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் எங்களில் கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லாம் நல்லா பண்ணுங்கள் சார். ஓகேங்களா? ஸோ TNPSC Tamil channel சார்பாக எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ உங்களுக்கு வேறு எதாவது கொரிஸ்னாலும் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதாவது டிப்ஸ்னாலும் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரி சார், வீடியோ வாட்ச் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணால் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay sir, thank you.